ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரம் அல்ல, 7-70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, மன்னிப்பதற்கு அளவுகோல் இல்லை. எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னிக்கலாம் என்பதின் அடையாளமாக இயேசு சொல்லிக் கொடுக்கிறார், 7-70 தடவை மன்னிக்கலாம் என்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, மனுஷனை மன்னிப்பது நமக்கு மகிமை. மன்னிக்கிற சுபாவம் அது தெய்வீக சுபாவம். ஏன் தெரியுமா? தினந்தோறும் உங்களுக்காக எனக்காக தேவன் பிதாவினிடத்திலே பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆம், ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விதத்திலே நாம் மன்னிக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அறிந்தோ அறியாமலோ அல்லது தெரிந்தோ தெரியாமலோ தேவனுடைய வார்த்தைக்கோ சத்தியத்திற்கோ தேவனுடைய வழிக்கோ மாறாக நாம் நடந்து குற்றங்களை பாவங்களை செய்து விடுகிறோம். ஆனால் இந்த நாளளவும் தேவன் நம்மை மன்னிக்கிறார். நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். பிதாவினிடத்தில் இயேசு நித்தமும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அதனாலே நாமும் மற்றவர்கள் செய்த தவறுகளை மன்னிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் மன்னிப்போமானால் நாமும் மன்னிக்கப்படுவோம். நாம் மன்னியாதிருப்போமானால் பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவும் நமக்கு அப்படியே செய்வார் என்று இந்த மத்தேயு 18ஆவது அதிகாரத்திலே கடைசி வசனங்களிலே இயேசு எச்சரிக்கிறார். மன்னிப்பது நமக்கு நல்லது. நமக்கு விரோதமாய் அநேகர் எழும்பியிருக்கலாம், அநேக வார்த்தைகளை பேசியிருக்கலாம், ஏன் சில துரோகமான காரியங்களை கூட செய்திருக்கலாம். பரவாயில்லை, மன்னித்து விடுங்கள். அதற்கு மாறாக அவர்கள் மேல் கோபமும் தூஷண வார்த்தைகளும் நீங்கள் சொல்லுவதினால் நடந்து முடிந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது. பிறகு ஏன் கசப்பையும் வைராக்கியத்தையும் சுமந்து கொண்டு அவர்கள் மேல் உள்ள பாரத்தை உங்கள் இருதயத்திலே சுமந்து கொண்டு வேதனையோடு வாழ்கிறீர்கள்? மனப்பூர்வமாய் மன்னித்து விடுங்கள்.
கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று எபேசியர் புத்தகத்தில் வாசிக்கிறோம். கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல என்று கொலோசியர் புத்தகத்தில் வாசிக்கிறோம். ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் ஒருவர் பாரங்களை ஒருவர் சுமந்து ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரே. எத்தனை தரம் வேண்டுமானாலும் மன்னிக்கலாம். ஏனென்றால் மன்னிப்பது நமக்கு நல்லது. மற்றவர்களை மன்னிக்கும் போது நம் இருதயம் லேசாகிவிடும். ஆம் பிரியமானவர்களை, கடந்த நாட்களிலே ஒரு புத்தகத்தில் இதை வாசித்தேன். மன்னிக்கிறவன் மன நிறைவடைகிறான், மன்னிக்கப்பட்டவன் மன நிம்மதி அடைகிறான். பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை. மன்னிக்கிறவன் மன நிறைவடைகிறானாம். நீங்கள் மன்னிக்கிறவர்களாக இருங்கள், உங்கள் மனம் நிறைவடையும். இதற்கு நல்ல உதாரணம் இயேசுதான். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி முழு மனுக்குலத்திற்காக பிதாவினிடத்திலே மன்றாடினவர், நித்தமும் உங்களுக்காக எனக்காக மன்றாடி கொண்டிருக்கிறவர். நமக்கு அந்த சாயலை கொடுப்பாராக. நமக்கும் அந்த கிருபை ஆண்டவர் கொடுப்பாராக. 7-70 தரம் எத்தனை முறை வேண்டுமானாலும் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை, உங்களுக்கு எதிராக காரியங்களை செய்கிறவர்களை மன்னியுங்கள். மனப்பூர்வமாய் மன்னியுங்கள், நீங்களும் மன்னிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய நல்ல இருதயத்தை எங்களுக்கு தந்து நடத்துவீராக. 7 தரம் மாத்திரம் அல்ல, 7-70 தரம் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அது மட்டுமல்ல ஆண்டவரே, எப்பொழுதும் நாங்கள் மற்றவர்களை மன்னிக்கும் போது எங்கள் மனம் நிறைவடைகிறது என்கிறதையும் ஆண்டவர் இன்னைக்கு சுட்டி காட்டியிருக்கிறீர். தொடர்ந்து நாங்கள் அப்படியே நடக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, மன்னியுங்கள், நீங்களும் மன்னிக்கப்படுவீர்கள். ஆமேன்.